மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
maayan mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜோதிடம் சார்ந்து எத்தனையோ விஷயங்களை எல்லாம் உங்கள் நலன் பொருட்டு தான் இறையருளாலும் குருவருளாலும் பேசி வந்தாலும் கூட ஒரு புதிய முயற்சி கிளி ஜோசியத்திலிருந்து எத்தனையோ ஜோதிடம் சார்ந்த விஷயத்தெல்லாம் பார்க்கின்றோம். நம்முடைய நம்பிக்கையினுடைய வழிபாடு தான். குறிப்பாக சொல்ல போனால் சோழி பிரசன்னத்திலிருந்து எத்தனையோ முறைகளை நாம் ஆராய்ந்து பார்த்தாலும் முடிவு என்னன்னா ஒரு நம்பிக்கை. இன்று இல்லாவிட்டாலும் என்றாவது நம் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்காதா என்று கலங்கி நிற்கின்ற மனதிற்கு ஒரு ஆறுதல் தான். அந்த வகையில் மாயன் மயன்ல ஒரு அருமையான இது அந்த நிலையை இப்பொழுது நான் வேறு ஒரு ஜோதிடம் முறையில் நாம் அடியெடுத்து வைக்கப் போகின்றோம். இது நம் வாழ்வுக்கு மிகப்பெரிய ஒரு ஆறுதலையும் சந்தோஷத்தையும் தரும்.
maayan mayam நேயர்களுக்கு வணக்கம். maayan mayam சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறையா அப்டேட்ஸு, நிறையா அஸ்ட்ராலஜியான விஷயங்கள், எப்படி லைஃப் ஸ்டைல் வந்துட்டு நேச்சுரலாக முன்னோர்கள் ப மாதிரி நம்ம இது பண்ணுறது, அந்த மாதிரி அப்டேட்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சனி வந்து வக்ர பயிற்சி அடைகிறாரு. மீன ராசியிலேருந்து கும்ப ராசிக்கு வந்துட்டு அவர் வந்து வக்ர பயிற்சி அடைகிறார். வக்ர பயிற்சி எப்போவுமே வந்துட்டு வித்தியாசமான பலன்கள் கொடுக்கும். இது வந்து நவம்பர் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வக்ர பயிற்சி வந்துட்டு நடந்துட்டு இருக்கு. ஸோ இப்போ மேஷராசி நேயர்களுக்கு சனி வக்ர பயிற்சி எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம வந்து பார்க்க போறோம். மேஷராசி நேயர்களுக்கு சனி வக்ர பயிற்சி எப்படி இருக்கு? ஏஸ் ஆஃப் கப்ஸ் ரிவர்ஸ் வந்திருக்கு, பிரின்சஸ் ஆஃப் வான்ஸ் ரிவர்ஸ் வந்திருக்கு, கிங் ஆஃப் பென்டக்கல்ஸ் ரிவர்ஸ் வந்திருக்கு. ஸோ இதில் பேசிக்காக உங்களுக்கு வந்து பிரின்சஸ் ஆஃப் வான்ஸோடு சேர்த்து உங்களுக்கு கிங் ஆஃப் பென்டக்கல்ஸ் ரிவர்ஸ் அப்படி வந்திருக்கு அப்படின்னா என்ன விஷயம்னா, நீங்கள் வந்து ஒரு ப்ரொமோஷனுக்காக ஒர்க் பண்ணிட்டுருக்கீங்க, இல்லை ஒரு முன்னேற்றம், தொழிலில் ஒரு முன்னேற்றம், பார்ட்னர்ஷிப்பு, புதுசாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா வந்துட்டு இந்த வக்ர பயிற்சி காலத்தில் நீங்கள் நல்லா பண்ணலாம். மேஷராசி நேயர்களுக்கு வந்துட்டு அந்த டைம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ப்ளஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஏஸ் ஆஃப் கப் ரிவர்ஸ் அப்படின்றப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ஃபேமிலி லைஃப், உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்க கூட வந்துட்டு ரொம்ப சுமூகமான ஒரு விஷயங்கள் இருக்குது. மகிழ்ச்சிகரமான நிக நிகழ்வுகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இன்னொன்று, ஒரு பணவரவு ஏதாவது வந்துட்டு ஒரு அதிர்ஷ்டமான நிகழ்வுகள், ப்ரொமோஷன் அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. See, king of pentacles, queen of pentacles ரெண்டு பேருமே சேர்ந்து வந்திருக்காங்க. ஸோ மணி விஷயத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்தளவுக்கு பொருளாதார ரீதியாக எந்த பிரச்சனையும் இருக்காது. பொருளாதார ரீதியாக ஏதாவது பணம் வரணும் அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு அது வரவாக வந்துட்டு நிறையா வந்து அமையும். ஸோ மேசராசி நேயர்களுக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சியில் வந்து பார்த்திங்கன்னா பொருளாதாரமும் நல்லா இருக்குது, குடும்பமும் நல்லா இருக்குது. ஸோ ஒரு மெசேஜ் பார்க்கலாம். குடும்பத்தை சார்ந்த ஒரு மெசேஜ், குடும்ப சூழ்நிலைக்கான ஒரு முன்னேற்றத்திற்கான ஒரு மெசேஜ் என்ன அப்படின்னு நம்ம வந்து பார்க்கலாம். See, you and I were too young. So ஒரு மெச்சூரிட்டி வரும் உங்கள் குடும்ப லைஃப்பில், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், இது வரைக்கும் புரிதல்னால புரிதல் இல்லாமல் நடந்த பிரச்சனைகள், இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன், அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து நடக்கும். உங்கள் குடும்பத்தில் வந்து ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், சொந்தக்காரவங்க, பங்காளிக இருக்கிறவங்க, அண்ணன் தம்பிங்க, மாமா பெரியப்பா, அவங்க அந்த மாதிரியான ரிலேஷன்ஷிப்பில் ஏதாவது முன்னாடி ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கோ ஒரு கருத்து ஒற்றுமை இல்லாத இருந்தது அப்படின்னா இந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து சார்ட் அவுட் ஆகும். லைஃப் கைடன்ஸ் என்ன சொல்கிறாரு அப்படின்னு நம்ம வந்து பார்க்கலாம். லைஃப் கைடன்ஸ் என்ன அட்வைஸ் கொடுக்குறாரு, இந்த வக்ர சனி டைமில் நீங்கள் எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு ஒரு அட்வைஸ் கொடுக்குறாரு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, I bring peace with me wherever I go. So இந்த டைம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அமைதியாக இருங்க, பொறுமையாக இருங்க, இது உங்களுக்கான காலம் அப்படின்ற ஒரு மென்டாலிட்டி வச்சுக்கோங்க. ரொம்ப நிம்மதியான ஒரு காலம் இது அப்படின்றது தான் இந்த கார்டு சொல்லுது. ஸோ அந்த அமைதியை வந்து மெயின்டைன் பண்ணுங்க, அந்த அமைதியை வந்து மெயின்டைன் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு கொடுங்க அப்படின்றது தான் உங்கள் லைஃப் அட்வைஸ் கொடுக்குறது. ஸோ இந்த மாதிரியான டைமில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த பலன்கள் பூரணமாக கிடைக்கிறதுக்காகவும் உங்களுக்கு வந்து வாழ்க்கை மேம்படுறதுக்கும் பார்த்தீங்கன்னா அகூரில் வந்துட்டு, அதாவது திருத்தணி பக்கத்தில் அகூர்னு ஒரு ஊர் இருக்குது, அங்கே வந்து பாத சனீஸ்வரர் கோயில் இருக்குது. ஸோ அந்த பாத சனீஸ்வரர் கோயிலில் பார்த்தீங்கன்னா மங்கள சனீஸ்வரன் சொல்லிட்டு சனீஸ்வரர் வந்துட்டு அவங்க ஒய்ஃபோட இருக்காங்க. ஸோ அந்த மனைவியோட இருக்கிற அந்த சனீஸ்வரரை வந்துட்டு நீங்கள் வந்து எல் தீபம் ஏற்றி வந்துட்டு வழிபடலாம். அங்கே பைரவரோட சன்னதி ஒன்று இருக்குது, அந்த பைரவருக்கு வந்துட்டு எலுமிச்சை மாலை எலுமிச்சை மாலை வாங்கி அணிவிக்கலாம். ஸோ மேஷராசி நேயர்கள் இதை பண்ணீங்க அப்படின்னா இந்த பலன்கள் பூரணமாக கிடைக்கிறதுக்கும் வேற ஏதாவது தடை இருந்தால் விலகுறதுக்கும் வாய்ப்புகள் நிறையா இருக்கும். இது வந்து சனீஸ்வரர் வழிபாடு இந்த சனி பெயர்ச்சிக்காக. பட் உங்களுக்குன்னு ஒரு துணையா ஒரு கடவுள் இருப்பாங்க அப்படின்னா எந்த வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம்.
கணேச வழிபாடு. ஸோ கணேஷா வந்துட்டு த சேரியட் எப்படின்னா உங்களுக்கு ஒரு டைரெக்ஷன், ஒரு கண்ட்ரோல், ஒரு உங்களோட வில் பவரை இன்க்ரீஸ் பண்ணும். இப்போ வர்ற ஒரு பெனிஃபிட் எல்லாத்தையுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாசிட்டிவாக மாற்றி கொடுக்குற ஒரு கடவுள். அவர் வந்து விக்னங்களை த தடுக்கிற ஒரு விக்னேஸ்வரன் சொல்லுவாங்க. ஸோ வந்து எல்லா தடைகளும், அதாவது உங்களோட பலன்கள் எல்லாமே உங்களுக்கு திரும்ப வர்றதுக்கான விஷயங்கள், அந்த தடை தடையெல்லாம் ரிமூவ் பண்ற ஒரு ஆள் தான் கணேஷா. ஸோ கணேச வழிபாடு பண்ணலாம். கணேச வழிபாடு ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம். ஸோ கணேச வழிபாடுக்கு வந்து நீங்கள் அவருக்கு அருகம்புல் சாத்திட்டு அந்த அருகம்புல்லை வந்துட்டு நீங்கள் வந்து சாப்பாடாக எடுத்துக்கலாம். லைக் அருகம்புல் ஜூஸாக போட்டு அந்த மாதிரி அதை வந்து கன்சியூம் பண்ணும்போது, அதை சாப்பிடும்போது உங்களுக்கு பலன்கள் ஜாஸ்தியாக இருக்கும். அவருக்கு முத நாள் சாத்துறீங்கன்னா அடுத்த நாள் வந்து அதை கன்சியூம் பண்ண ட்ரை பண்ணுங்க, பலன்கள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும்.